விருச்சிகம்,
அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கார்த்திகை தமிழ் மாதம் எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே நீங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. கோச்சாரத்துல உங்க செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், வக்ரகதியில இருக்கார். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார், சனி நான்காம் இடத்துல இருக்கார். இந்த அறிமுகத்தை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒன்பதாம் இடமும் நான்காம் இடமும் உங்களுடைய கல்வி. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னா, எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க உங்களுடைய கல்விக்காக எஜுகேஷனுக்காக ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு பிரதானமா பார்க்குறோம். அதுலேயும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சூரிய புத பகவான் இருக்காங்க. கோச்சாரத்துல குருவும் சனி பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறாங்க. இது எல்லாமே உங்களை அறியாத தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இயற்கையா இந்த மாதம் கிடைக்கும். ஸோ லைஃப்ல அது மட்டுமல்ல, கோச்சாரத்துல சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா எதுல நல்லா இருக்கு? நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. ஒருவேளை நீங்க பிரைவேட் செக்டார்ல இருக்கீங்க, உங்களுக்கும் பரவாயில்ல. நீங்க ஒரு எம்என்சியில வேலை பார்க்குறீங்க, அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் சர்வீஸ் என்பது இந்த மாதம் நல்லா இருக்கு. குறிப்பா நீங்க வந்து உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க பெரிய லெவல்ல வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு பேசிக்கா இந்த மாதம் நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. இந்த மாதம் அந்த நிலைமைகள் மாறி பெரிய லெவல்ல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கீழே இருந்தவங்க எல்லாம் மேலே வந்திருப்பாங்க. நீங்க அந்த போஸ்டிங்கை அல்லது அந்த பொசிஷனை அடையிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்திருக்கோம். பட் இந்த மாதம் அதற்கான சூழ்நிலைகள் மாறி ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கான அங்கீகாரம், நீங்க என்ன ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாப்ல நிறைய இருக்கு. ஆக இந்த போட்டியான உலகத்துல நீங்க போட்டியில ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய கரியர்ல நிறையவே இருக்கு. நான் வேலையில இருக்கேன், ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இந்த மாதம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், கிடைக்குமானா கிடைக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து பணம் வராமல் இருக்கு, போனஸ் பணம் வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு போனஸ் பணம் வரும். அது இல்லாமல் எனக்கு இன்சென்டிவ் ரொம்ப நாளாக வராமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்னுடைய இன்சென்டிவ் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. எனக்கு அரியர்ஸ் பணம் வராமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் அரியர்ஸ் பணம் வர்றதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுடைய கரியர்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க இது வரைக்கும் ஐடியலா இருந்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்கு. நீங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு தகுந்த சேலரி கண்டிப்பா இருக்கு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், அது பெஞ்சில் இருக்கேன், அல்லது நான் வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, வேலையை விட்டு வெளியேறி வெளியேற்றப்பட்டேன், எனக்கு ஏதாவது வேலைக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் தைரியமா இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு வேலை இருக்கு. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க. கண்டிப்பா ஹைலைட்டான விஷயம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. உங்களுடைய அந்தஸ்து கூடும். அரசாங்க நன்மையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூடும். இந்த மாதத்துல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்கு, அந்த வழக்குகள் இழுத்துக்கிட்டே இருக்குது, இது வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருந்தது, இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஸோ உங்களுடைய டிஸ்பியூட் லிட்டிகேஷன் எதுவாக இருந்தாலும் நீங்க வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல அவங்கள நீங்க ஜெயிப்பதற்கான காலகட்டங்களும் இந்த மாதம் நல்லா இருக்கு. இந்த மாதம் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அல்லது கடந்த காலத்துல அப்ளை பண்ண லோனெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது எல்லாமே இருக்கு. ஆனா மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பா யாருக்கெல்லாம் தலையில பிரச்சனை இருக்கு, இயற்கை பிரச்சனை இருக்கு, காலில் பிரச்சனை இருக்கு, சளி தொல்லைகள் இருக்கு அப்படிங்கிறவங்கெல்லாம், குறிப்பா அப்டமன்ல பிரச்சனை இருக்குங்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசியும் பார்க்கிறார், அத்தனை கிரகங்களும். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை கூடுதலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு அதுக்காக நீங்க ஒன்றும் யாரும் பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏற்கனவே கடன் இருக்கு, இல்லை லோன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க இந்த நோயை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் இல்லாதவங்க தான் நோயை பத்தி பெருசா ஒரி பண்ணணும். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மா மாசம் நல்லா இருக்கு. இந்த மாதம் நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ்ல வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கு.
ஒருவேளை உங்களுடைய தொழிலில் நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும்னா நல்லா இருக்கும். உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் இந்த மாதத்துல நீங்க வந்து உங்களுடைய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுலேயே உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடம் கேம்பிளிங், சூதாட்டம் அல்லது ஸ்பெக்குலேஷன், இந்த யூக வணிகங்கள் எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். குறிப்பா நீங்க பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ் வேண்டாம். இந்த மாதத்துல நீங்க ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே நிதானம். எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு லாபத்தை கொடுப்பது மாதிரி ஒரு தோற்றம் இல்லை. ஏன்னா சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடம் நீங்க சொந்த தொழில் பண்ணாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்குது, அத்தனையும் இருக்கு. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமை, நிதானமா இருங்க. விட்டதை பிடிக்கணும் பெருசா ஆசைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாயிரும், உங்களுக்கு பிரயோஜனம்லாம் போயிடும், உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. ஆக விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்க. அதற்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப ஃபேவரபிளா உங்களுக்கு இருக்கு. நீங்க ஏதாவது படிக்கணும் அப்படின்னா தாராளமா படிக்கலாம். படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதோட யாரெல்லாம் அப்பாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, அன்பை எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு. பட் பெருசா ஒன்றும் கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் முழுவதுமே நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்க. இன்னும் சிறப்பான வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.